Welcome to my channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கருப்பு கவுனி அவல் வச்சு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு. இது கருப்பு கவுனி அவல் கழுவி இது போல் ஒரு வடிகட்டியில் வடிகட்டி வச்சிடணும். ரொம்ப ஊரெல்லாம் வைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு இருந்தாலே நமக்கு வெந்து போயிடும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இது வெள்ளரிக்காய், ஒரு வெள்ளரிக்காய் சின்னதாக துருவி வச்சுருக்கேன். இது கொஞ்சமாக மாங்காய் துருவி வச்சுருக்கேன். இது ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் துருவி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை. இதுக்கு வந்து ஒரு மிக்சர் ரெடி பண்ணணும். அரைச்சி அரை ஸ்பூன் ஜீரகம், நம்ம எடுத்துருக்கிற போகாவுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், தேங்காய், உப்பு கொஞ்சம் திட்டமாக போட்டுக்கலாம், மேலேயும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை வந்து தண்ணி ஊற்றாமல் நைஸாக நம்ம மிக்சியில் போட்டு வச்சுக்கணும். இதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்கிறத காட்டுறேன். வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கு, கடுகு போட்டு வெடிக்குது. இப்போ உளுத்தம் பருப்பும் கொஞ்சம் பெருங்காயமும் தாளிச்சிக்கிட்டு கருவேப்பிலையை போட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து அந்த மாங்காய், நெல்லிக்காய் அதெல்லாம் போட்டு சும்மா ஜஸ்ட் ஒரு ஃப்ரை தான், ரொம்ப நேரம்லாம் ஃப்ரை பண்ண வேண்டாம். இதெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ண நல்லா சூடு ஏறி ஒரு 2 மினிட்ஸு நம்ம போகாவை போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த அரைச்சி வச்ச விழுது, இந்த விழுது போடணும். நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிற புளிப்பான அந்த மாங்காய், நெல்லிக்காய் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு காரம் எடுத்துக்கணும். இப்போது இந்த போகாவை போட்டு நல்லா கலந்து விட்டு தண்ணி பத்தாத மாதிரி தெரிஞ்சால் கொஞ்சமாக ஒரு கை தண்ணி தெளிச்சிட்டு நம்ம கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். லைட்டாக கொஞ்சம் சால்ட் எக்ஸ்ட்ரா போடணும். ஹெல்த்தியான வெர்ஷனில் இப்போ சாப்பிடணும் அப்படின்ற அவேர்னஸ் எல்லார்ட்டையுமே இருக்குது. இது போல் ஏதாவது புதுசாக செஞ்சால் நமக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை, இதிலே எல்லாமே இருக்குது. மெயினாக அதே மாதிரி இரும்பு வானல் வச்சு சமைக்கும் பொழுது நம்ம சமைச்சிட்டு உடனே அதுலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். அதை வந்து பிகினர்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டோன்னு சொல்கிறேன். அதே மாதிரி இதை தண்ணி ஊற்றிலாம் இதெல்லாம் ஊற வச்சிடாதீங்க. இந்த அவலெல்லாம் கழுவி வடி போட்டாலே அப்படியே சாஃப்டாக வெந்துடும். இது சிறுதானிய அவல் வந்து எல்லா வெரைட்டியுமே இப்போ கிடைக்குது. நமக்கு எது பிடிக்குதோ அது வாங்கிக்கலாம். நீங்கள் இதை நார்மல் அவலில் கூட ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா சாஃப்டாக வெந்து ரெடி ஆயிடுச்சுங்க.
ஒரு கை தண்ணி தெளித்து 5 மினிட்ஸ் மூடி வச்சுருந்தேன். இப்போ இதில் கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிடலாம். இது நீங்கள் கேர்டு கூட கூட வச்சுட்டு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியும். போகா அப்படின்னும் போது பெரியவங்களும் சாப்பிடலாம், நல்லா ஜீரணமாகும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள்.